வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிறது குடல் கிரேவி. சூப்பரான டேஸ்ட்டில் செமையாக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு மசாலா பொருள் அரைச்சிப்போம். இந்த ஸ்பூனில் தான் எடுக்க போகிறேன். 1.5 ஸ்பூன் சோம்பு எடுத்துப்போம். 1 ஸ்பூன் சீரகம் எடுத்துப்போம். 1 ஸ்பூன் கசகசா, ஒரு 4 துண்டு பட்டை, கிராம்பு ஒரு 5, ஏலக்காய் ஒரு 3 எல்லாம் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிதமான சூட்டில் வறுத்துப்போம். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா கருகி போயிடும். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ குடலை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை குக்கரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து 4 விசில் விட்டு நல்லா வேக விட்டுருவோம். அப்போ தான் வந்து நம்ம சமைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வெந்திருக்கும். நம்ம குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 4 விசில் போடுறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்து வெடிக்க விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து 25 வெங்காயம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே 4 பழமாக எடுத்த தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். தக்காளி நல்லா நிறைய சேர்த்தோம்னு சொன்னால் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து மூடி எடுத்து பார்க்கும்போது இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இருக்கும்.
2 ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, வறுத்து அரைச்சி அந்த மசாலா பொடி, அதுவும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு, அந்தளவு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்க குடல் கறியை அதோட சேர்த்துப்போம். அந்த ஜூஸோடய சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொருளெல்லாம் சேர்ந்து வெந்து அந்த தண்ணி பூரா ஃபுல்லாக வற்றிடும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுப்போம். உப்பு போதுமான டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். அதுக்கு ஒரு சின்ன முடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு வெள்ளைப்பூடு, ஒரு 4 பீஸ் வந்து இஞ்சி எல்லாம் சேர்த்து அரைச்சிப்போம். ஓரளவு வந்து தண்ணி பூரா வற்றி கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ அந்த தேங்காய் அரைச்ச தேங்காய் அதில் சேர்த்துப்போம்.
கூடவே ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம யூஸ்வலாகவே இந்த மாதிரி கிரேவியெல்லாம் வந்து சாதம் மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஃபுல்ஃபில்லான ஃபுட்டாகவும் இருக்கும். நான் இந்த பக்குவத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு இன்னும் வந்து கிரேவி வற்றி வரணும்னு சொன்னால் இன்னொரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நம்ம அரைச்ச பொடி சேர்க்கும்போது வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி வித்தியாசமாக கிடைக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.